வணக்கம், வாழ்க வளமுடன். நாங்கள் எங்கள் ஊரின் அருகில் இருக்கின்ற கோவில்பட்டி வந்திருக்கோம். கோவில்பட்டி ஐயப்பன் கோவில் இதுதாங்க. இது கோவில்பட்டி அப்படிங்கிறப்ப திருச்சி டு மதுரை ஹைவேஸில் இருக்குது. ஓகே, நீங்களே வந்து பஸ்ஸில் போகிறப்ப காரில் போகிறப்ப பார்க்கலாம். கோவில்பட்டி பக்கத்துலேயே, அதாவது வளநாடு கைகாட்டிக்கு முன்னாலேயே கோவில்பட்டி இருக்கும். அங்கே தான் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஹைவேஸ்லேயே இருக்குது. ரொம்ப அமைதியான கோவில், அம்சமான கோவில், அழகான கோவில். நானும் அடிக்கடி வருவேன். மன அமைதியை தேடி இங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் இருந்து போனாலே மனசு அமைதியாக இருக்குங்க. ஓகே, இது ஐயப்பன் கோவில் வந்திருக்கோம். இது ஐயப்பனை நீங்களும் வணங்குங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பனின் திருவருள் பெருமைகளை பற்றி நாம் ஒரு சில பாடல்கள் பாடலாம்னு இருக்கோம். இந்த பாடல் வந்து எல்லாரும் கேட்ட பாட்டு தான். பாருங்க, கேஜே யேசுதாஸ் பாடின பாட்டு. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்ய பாதுகம் ஹரிவிமர்தனம் நித்யநர்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. சரணகீர்த்தனம் பக்தமானசம் பரணலோலுவம் நர்தனாலசம் அருணபாசுரம் மூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. பிரணய சத்யகம் பிராணநாயகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் பிரணவ மந்திரம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குருகிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. திருபவனார்ச்சிதம் தேவதாத்மகம் பிரணயநாம்பலமம் திவ்ய தேசிகம் திருததாட்சியம் சிந்திதவிரதம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. பவயவியாக்கியகம் மகாவுகாவகம் புவனமோகனம் பூதிபூஷணம் தவளவாகனம் திவ்யவாரணம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. கலமிருதிம்சதம் சுந்தரானனம் கலபகோமளம் காத்திரமோகனம் கலபகேசரி வாஜிவாகனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. ஸ்ருதஜனப்பிரியம் சிந்திதப்பிரதம் ஸ்ருதிபூஷணம் ஜாது ஜீவனம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. பஞ்சாத்ரி சீகரம் மௌனமங்களம் சாது ஜீவனம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஸ்ருதி மனோகரம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, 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 சரணமையப்பா. நன்றி.